X பக்களவு கொண்ட ஒரு கனசதுரத்தின் கன அளவு v is equal to x cube எனில் x is equal to அஞ்சு அலகுகள் எனும்போது எக்ஸை பொறுத்து கன அளவு மாறு வீதம் காண்க. ஸோ நமக்கு இங்க என்ன கொடுத்துருக்குறாங்க அப்படின்னா வந்து என்னது, கன அளவு கொடுத்துருக்குறாங்க. ஓகே, அதுக்கப்புறம் என்ன கேட்டிருக்கிறாங்க, கன அளவு மாறு வீதம் கேட்டிருக்கிறாங்க. X is equal to அஞ்சா இருக்கும்போது. ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம எழுதிக்கலாம் கிவன் we அப்படிங்கிறது என்னது, v of x is equal to x cube. Okay, to find என்ன கண்டுபிடிக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க, எக்ஸை பொறுத்து கன அளவு மாறு வீதம். So d by dx of v of x, அது மட்டும் இல்லாம அது எங்குது, x is equal to அஞ்சா இருக்கும்போது. So at x is equal to அஞ்சு. ஸோ இதை தான் வந்து என்னது கண்டுபிடிக்க சொல்லியிருக்கிறாங்க. ஸோ நம்ம வந்து என்னது டிஃபரன்ஷியேட் பண்ணலாம். So v of x is equal to x cube. Okay, so d by dx of v of x is equal to மூணு எக்ஸ் ஸ்கொயர். ஓகே, ஸோ நமக்கு at x equal to அஞ்சு. Okay, so dv by dx is equal to மூணு பெருக்கல் அஞ்சு ஸ்கொயர். ஓகே, ஸோ ஐயஞ்சா இருபத்தஞ்சு, ஸோ இருபத்தஞ்சு மூணா எழுபத்தி அஞ்சு. ஓகே, ஸோ மாறு வீதம் வந்து என்னது எழுபத்தஞ்சு. ஸோ நமக்கு அலகுகள் கொடுக்கல. ஸோ அது என்னது தூரம் பை நேரம். ஸோ அதுதான் வந்து நமக்கு மாறு வீதத்துக்கான அலகு. ஓகே, ஸோ இதை தான் வந்து என்னது கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. அதை நாம கண்டுபிடிச்சிட்டோம். ஓகே, இப்போ நம்ம அடுத்த கணக்கு பார்க்கலாம். எக்ஸ் நீளமுள்ள ஒரு மெல்லிய கோலின் நிறை m of x, m of x கொடுத்துருக்காங்க. M of x equal to root மூணு எக்ஸ் என கொடுக்கப்பட்டுள்ளது எனில் எக்ஸ் is equal to மூணு மற்றும் எக்ஸ் is equal to இருபத்தேழு மீட்டர் எனும்போது நீளத்தை பொறுத்து நிறையின் மாறுபாட்டு வீதத்தை காண்க. ஓகே, ஸோ நமக்கு என்ன கொடுத்துருக்குறாங்க அப்படின்னா, ஸோ கிவன் என்ன கொடுத்துருக்காங்க நமக்கு எம் ஆஃப் எக்ஸ் கொடுத்துருக்குறாங்க. எம் ஆஃப் எக்ஸ் அப்படிங்கிற என்னது ரூட் மூணு எக்ஸ். ஓகே, எக்ஸும் என்னது ரூட்டுக்குள்ளே இருக்குது. ஓகே, என்ன கண்டுபிடிக்க சொல்லியிருக்கிறாங்க, டு ஃபைண்ட் இங்க நீளத்தை பொறுத்து நிறையின் மாறுபாட்டு வீதம். ஓகே, ஸோ என்னது d by dx of m of x இது வந்து கேட்டிருக்கிறாங்க. எந்தெந்த புள்ளியெல்லாம் கேட்டிருக்காங்க, எக்ஸ் is equal to மூணு மற்றும் எக்ஸ் is equal to இருபத்தி ஏழு. So at x is equal to மூணு and x is equal to இருபத்தி ஏழு. ஸோ அவ்வளோதான், வழக்கம் போல் டிஃபரன்ஷியேஷன் தான். ஓகே, ஸோ நமக்கு எம் ஆஃப் எக்ஸ் அப்படிங்கிறது ரூட் மூணு பெருக்கல் root x is equal to root மூணு பெருக்கல் எக்ஸ் பவர் ஒன்று பை ரெண்டு. ஓகே, ஸோ இப்போ வந்து என்னது இதை டிஃபரன்ஷியேட் பண்ணுறோம் with respect to x. Okay, so d by dx of m of x.
நமக்கு ரூட் மூணு வந்து என்னது? கான்ஸ்டன்ட்டு. ஸோ அதை அப்படியே வச்சுக்கலாம். ஸோ இப்போ வந்து என்னது? X power n formula இங்கே யூஸ் பண்ண போகிறோம். ஸோ நமக்கு என்னது? N into x power n minus one. So என்னுக்கு பதிலாக என்னது? ஒன் பை ரெண்டு இருக்குது. So n into x power n minus one. Okay, ஒன்று பை ரெண்டில் ஒன்று போச்சுன்னா என்னது? மைனஸ் ஒன்று பை ரெண்டு. So this is equal to root மூணு பை ரெண்டு, இங்கே எக்ஸ் பவர் மைனஸ் ஒன்று பை ரெண்டு. ஸோ எக்ஸ் பவர் மைனஸ் ஒன்று பை ரெண்டாக வந்து என்னது? கீழே கொண்டு போனோம்னா எக்ஸ் பவர் ஒன்று பை ரெண்டாக மாறிடும். ஸோ இங்கே ரூட் மூணு பை ரெண்டு ரூட் எக்ஸ். ஸோ இதுதான் வந்து என்னது? இதனுடைய ஃபர்ஸ்ட் டெரிவேட்டிவ் எம் ஆஃப் எக்ஸ்னுடைய. ஸோ நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்? D by dx of m of x at x is equal to three. Okay, so first வந்து என்னது? எக்ஸ் is equal to த்ரீயாக இருக்கும்போது என்னன்னு கண்டுபிடிக்கலாம். So d by dx of m of x is equal to root மூணு டிவைடட் பை ரெண்டு ரூட் மூணு. ரூட் மூணு ரூட் மூணு கேன்சல் ஆயிரும். நமக்கு என்னது? ஒன்று பை ரெண்டு. ஓகே, ஸோ அலகு என்னது? கிலோகிராமில் கொடுத்துருக்குறாங்க. ஸோ கி கி பெர் இங்கே வந்து என்னது? நமக்கு நீளம் வந்து என்னது? மீட்டர். ஓகே, ஸோ இதுதான் வந்து என்னது? அலகு. ஸோ அதுக்கப்புறம் நமக்கு என்னது? இங்கே எக்ஸ் is equal to இருபத்தி ஏழுல கேட்டிருக்கிறாங்க. So d by dx of m of x is equal to root மூணு பை ரெண்டு ரூட் இருபத்தி ஏழு. ரூட் இருபத்தி ஏழு நமக்கு என்ன தெரியும்? நமக்கு மூணு ரூட் மூணு அப்படின்னு தெரியும். ஓகே, ஸோ நமக்கு இங்கே ரூட் மூணு ரூட் மூணு கேன்சல் ஆயிரும். இங்கே ஒன்று பை ஆறு அலகு வந்து என்னது? Kilogram per metre. So இதை தான் வந்து என்னது? கண்டுபிடிக்க சொல்லியிருக்கிறாங்க. அதை நாம கண்டுபிடிச்சாச்சு.